Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தோம்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறோம். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவ ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அடிக அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து அஞ்சு வகையாக இந்த ஒன்றரை மணி நேரத்தை பிரிக்கிறோம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான முப்பத்தி ஆறு நிமிஷம், கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் முப்பத்தி ஓரு நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம் ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது. அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து ஆறு மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரத விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகி விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி பெருக்கு, பதினெட்டாம் ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். ஆடி பதினெட்டு முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு நாலாம் தேதி அன்றைக்கி ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான க கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில். இந்த மாதம் வந்து ஏழாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. முப்பது நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு பன்னெண்டு நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. அதாவது சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். எட்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு குருவும் செவ்வாயும் சேர்ந்து சந்த அதாவது குரு மங்கள யோகம் ஏற்படுத்துகிறாங்க. மறைந்த இடத்தில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் வந்து சொத்து மூலியமாக திடீர்னு ஏ அதாவது எதிர்பாராத விதமாக திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்பு, சொத்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து தன காரகனான குரு பகவானும் பார்க்குறார், தனஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் இந்த மாதத்தில் பார்க்குறார். இந்த மாதம் அதாவது ஆடி மாதம் குரோதி வருஷம் பார்த்தாலேயானால் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை சொல்கிறோம். ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தை வந்து குரு பகவானும் பார்க்குறார், செவ்வாய் பகவானும் பார்க்குறார். அதனால் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல போகிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ஆட்சி பெற்ற சனி பகவான் காற்று ராசியில் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நிச்சயமாக வரும். அதாவது சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தாலும் சனி பகவான் அஞ்சாம் அதிபதி அப்படின்றவர் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே இந்த பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து பால் பதனிடக்கூடிய வியாபாரம் செய்பவர்கள், திரைத்துறையில் இருக்கிறவங்க, விவசாயம், தண்ணீர் சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர நூல் சம்பந்தமான வியாபாரம், கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செட்பேக்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அதீதமான வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. விடாமுயற்சி நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறது, பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஒம்பது பத்து அதிபதிகள் பத்தாம் இடத்தில் சேர்றதுனால தர்ம கர்ம அதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பொது வாழ்க்கையில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களால் முடிஞ்ச அதாவது தானம் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மா இந்த மாதம் அமையும். அதாவது இந்த கோவில்கள், அன்ன சத்திரங்கள், அதை தவிர பொது இடங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சதை வந்து தானமாக கொடுக்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் போகிறார். ராசிநாதனே பதினொன்றாம் இடத்துல போகிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றியை கொண்டு வந்து முடிப்பீர்கள். எந்த ஒரு கஷ்டத்தையும் வெற்றியாக மாற்றக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு ராசிநாதனே வந்து ஒன்பதாம் அதாவது பதினொன்றாம் இடத்துல போகிறார். அதனால் வந்து எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்திற்கு வந்ததுக்கப்புறம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் மறைகிறார். எட்டாம் இடத்துல குரு மறைகிறாரே அப்படின்னா மூணு ஆறுக்கு உண்டானவர். அதனால் மறைய கு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது இன்னொரு மறைவு ஸ்தானத்தில், அதாவது மறைய மறைஞ்சு இருக்கக்கூடிய ஸ்தானத்தின் அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் சுற்றுப்பயணம் சொல்ல செய்ய சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். சிறு சிறு இன்னல்கள் இருந்தாலும் உங்களுடைய இலக்கில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும். ஏன்னா உங்களுடைய மூணாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறார், உங்களுடைய பன்னெண்டாம் இடமான சயனஸ்தானத்தை பார்க்குறார். கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு உங்கள் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு, அதாவது எல்லை காக்கக்கூடிய அம்மன் ஒருத்தர் இருப்பாங்க, அந்த அம்மனுக்கு கண்டிப்பாக உங்களால் முடிந்த அளவுக்கு அதாவது பொருள் உதவி செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் தவிர்க்க வேண்டிய காலகட்டம், அது வந்து சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். உங்களால் மு உங்களை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு பட்டதே ஆனால் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ ஒன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த மாதம் நீங்கள் உங்கள் சொந்த ஊர் கோவிலுக்கு, அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் வழிபட்ட குலதெய்வ கோவிலுக்கு போங்க. அங்கே எல்லை காத்த அம்மன் இருக்கும். அந்த எல்லை காத்த அம்மனுக்கு உண்டான வழிமுறைகளில் ஈடுபட்டுட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஆடி மாதத்தில் கொடுக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.